அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆவணி மாதம், அதாவது ஆங்கில மாதமான ஆகஸ்ட் 17ஆம் தேதி முதல் செப்டம்பர் 16ஆம் தேதி வரை உள்ள காலகட்டங்கள் தமிழ் மாதமான ஆவணி மாதமாக அமைகிறது. இந்த ஆவணி மாதத்தின் முக்கிய கிரகமான சூரிய பகவான் தனது சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஆட்சி பலம் பெறுகிறார். அது மட்டுமில்லாமல் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் ஒரே ராசியில் இணைந்து முக்கூட்டு பலன்களை தருகிறாங்க. அதாவது முக்கூட்டு யோக பலன்கள் என்று சொல்லக்கூடிய புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம் மற்றும் சூரியனுடைய ஆட்சி பலம் என பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆவணி மாதம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் புதன் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். அதே போல இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் சிம்மத்திற்கு புதன் பெயர்ச்சியாகிறாருங்க. அதே போல் இந்த மாதத்தினுடைய மத்தியம பகுதியில் கன்னி ராசிக்கு செவ்வாயும், துலாம் ராசிக்கு செவ்வாயும், சிம்ம ராசிக்கு சுக்கிரனும் பெயர்ச்சியாகிறாங்க. இந்த பெயர்ச்சியின் காரணமாக கும்பராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசியில் ராசிநாதன் சனி வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். ஆனாலும் அவரால் நிச்சயமாக தொல்லை இருக்காதுங்க. காரணம், அவர் ராசியில் ஆட்சி பெற்று இருக்கிறார். எந்த கிரகமாக இருந்தாலும் சொந்த ராசியில் ஆட்சி பெறுவது அந்த ராசியை பலப்படுத்துங்க. அது தவிர பஞ்சமஸ்தானத்தில் குருவும் சுக்கிரனும் இணைந்து ராசியை பார்வையிடுவது மிக சிறப்பான பலனை தருங்க. சூரியன் புதனோடு ஆறில் சஞ்சரிப்பதால் அரசாங்க உதவிகளும் அனுகூலங்களும் உண்டு. கலைத்துறை சிறப்பாக இருக்கும் என்பதால கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பாராத பல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்கு. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. கலைத்துறை சிறப்பாக இருக்கும். அதே போல பொருளாதார முன்னேற்றமும் உண்டுங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருப்பதால் உங்களுக்கு கடன் பிரச்சனையோ அல்லது பொருளாதார பிரச்சனையோ குடும்ப சூழ்நிலையை சமாளிப்பதில் பிரச்சனையோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் இந்த தருணங்கள்ல கலைத்துறை சிறப்பாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் உண்டு. குடும்ப பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்குங்க. இவ்வளவு நாட்களாக குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்க இருக்கு. சனி ராகு தோஷம் சற்று குறையுங்க. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியில் பதிவதால் சனி மற்றும் ராகுவினுடைய தோஷம் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதே போல் அஷ்டமத்து செவ்வாய், சப்தம கேது என பல கிரகங்கள் சற்று தொலை தொல்லை தரும் அமைப்பில் தான் இருக்கிறாங்க. சகோதர உறவுகள்ல கவனமாக இருங்க. அவர்களிடம் என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் என்பதை யோசித்து நிதானித்து பேசுவது நல்லது. இரத்த அழுத்தம், டென்ஷன் முதலியவை ஏற்பட இருக்கு. தலைவலி முதலிய உடல் உபாதைகள் நேரலாங்க. சிறு விபத்துக்களுக்கு வாய்ப்புகள் உண்டு என்பதால் கவனத்தோடு இருங்க. எதிலும் கவனமும் பொறுமையும் இந்த நேரத்தில் மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இத்தருணங்கள்ல நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அதே போல கும்பராசனையர்களுக்கு இந்த மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். பகை கிரகமான சூரியன் அவரை பார்க்கிறாருங்க. மேலும் சனியோடு ராகுவும் இணைந்து சஞ்சரிப்பதால் இக்காலகட்டம் முழுவதுமே கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. இனம் புரியாத கவலை மேலோங்கும். வீண் பலிகள் வீடு தேடி வரலாம். அதே போல் பிறருக்கு உதவி செய்ய போய் உபத்திரத்தில் முடியலாம். அதோடு அஷ்டமத்தில் செவ்வாயும் சஞ்சரிப்பதால் வாகனத்தாலும் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். குலதெய்வ வழிபாடு நன்மையை வழங்கும் வழிபாடாக அமைகிறது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. குறிப்பா இந்த ஆவணி மாதத்தை பொறுத்தவரை முக்குட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய கிரகங்கள் சிம்மராசியில் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அந்த வகையில் சிம்மராசிக்கு புதன் பயிற்சியாகிறாரு. உங்களுடைய ராசிக்கு பஞ்சம அஷ்டமாதிபதியானவர் புதன். அவர் சிம்மத்திற்கு வரும்போது பிள்ளைகள் வழியில் சில விரயங்கள் ஏற்படலாம். அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து மாறுதல் வரலாங்க. வெளிநாடு சென்று படிக்க விரும்புகிறவர்களுக்கு அவை கைகூட இருக்கு. வீடு மாற்றம் திருப்திகரமாக அமையும். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் சொந்த வீடு வாங்கி செல்லும் யோகம் உண்டுங்க. உத்தியோகத்தில் இதுவரை தாமதமாக இடமாற்றம் இப்போது கிடைக்க இருக்கு. சில முக்கிய முடிவுகளை அனுபவஸ்தர்களை கலந்து ஆலோசித்து எடுப்பது நல்லது. சிம்மத்தில் இருக்கும் சூரியனோடு புதன் சேர்வதால் புத ஆதித்ய யோகம் உருவாகிறது. எனவே அரசியல் உலகில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் கும்பராசனியர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க இருக்கு. உயர் அதிகாரியின் நிர்பந்தத்தின் காரணமாக தடைபட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவை இப்போது உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம கும்பராசனையர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் இந்த மாதத்தினுடைய மத்தியம பகுதியில் சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சப்தமஸ்தானத்திற்கு வருவது என்பது நல்ல நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி காண்பீங்க. திருமண தடையாக இருக்கு. தெய்வீக சிந்தனை மேலோங்கும். பெற்றோர் வழியில் இருந்த பிரச்சனைகள் அகலும். அவர் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்திற்கு வருவது நல்ல நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி காண்பீங்க. திருமண தடை அகலுங்க. அதே போல் தெய்வீக சிந்தனைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பெற்றோர் வழியில் இருந்த பிரச்சனைகளும் அகல இருக்கு. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பின் தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இல்லத்தில் நல்ல காரியங்கள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. குறிப்பா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் செவ்வாய் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் பாக்கியஸ்தானத்திற்கு வருவது நல்ல நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இடம், பூமி வாங்குவது போன்றவற்றில் இருந்த தடை அகலுங்க. இல்லம் கட்டி குடியேற வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்க இருக்கு. என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இப்பொழுது அதிக விலைக்கு விற்குங்க. அதன் மூலம் வருகின்ற லாபத்தை தொழிலுக்கான மூலதனமாக்குவீங்க. நீண்ட நாட்களாக பஞ்சாயத்து செய்தும் முடிவடையாத சொத்து பிரச்சனை இப்போது முடிவிற்கு வரும். விலகி சென்ற உடன்பிறப்புகள் விரும்பி வந்து இணைவாங்க. தொழிலில் இருந்த குறுக்கீடுகள் அகலக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்கு. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்குங்க. கலைஞர்களுக்கு நட்பால் நன்மை உண்டு. மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண் அதிகரிக்கும். பெண்மணிகளுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகளால் பெருமை சேரும். கும்பராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது துர்க்கை வழிபாடு துயரங்களை போக்கும் வழிபாடாக அமைகிறது. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.